ஹாய் எல்லாருக்கும், welcome to our channel D D moments vlog. இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியனாக நான் ஒரு ஃபோர் ஆனியன்ஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியன்ஸை சேர்த்துக்கிறேன். ஆனியன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும் இந்த சட்னிக்கு, அப்போ தான் சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் நாலு ஆனியன் எடுத்திங்கன்னா ரெண்டு டொமேட்டோ, ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். அதுமாரி ரேஷியோவில் தான் நம்ம எடுத்துக்கணும். அது கூடவே நாலு ஆனியன் சேர்த்துட்டு இப்போது நான் வந்து ரெண்டு தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சட்னிங்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சில் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வரமிளகா ரெண்டுமே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு க கட்டவிரல் சைஸுக்கு கொஞ்சமாக இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கொஞ்சம் கிளறி விட்டதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சட்னியை நம்ம வதக்கிட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் நல்லா கலந்து விட்டு வதங்க விட்டதுக்கப்புறம் ஒரு பூண்டு உரித்து சேர்த்துக்கிறேன். நான் தோலோடையே சேர்த்துக்கிறேன். தோலோடையே சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. சட்னி சட்னி அரைக்கிறதுனால ஓரளவுக்கு நமக்கு வதங்கினாலே போதும். ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு அது ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கிறேன். தாளிப்பு கொடுத்து எடுத்துக்கிறேன். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்னி பேர் வந்து பலப்பட்டறை சட்னி. எங்கள் வீட்டில் இப்படி தான் சொல்லுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.